Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் தாஜ்மஹால் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஃபைவ் வரைக்கும் போயிட்டோம். ஃபைவ்ல வந்து நிறைய போட சொல்லியிருக்கேன், அதெல்லாம் போட்டுட்டு வாங்க. அதுக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நானும் போட்டு வச்சுருக்கேன். ஜாயின் பண்ணுறதெல்லாம் எப்படின்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ லீவில் இருக்க பேர குழந்தைங்க குட்டீஸ்க்கெல்லாம் அவங்க பாட்டிங்க வீடியோ சாட்டில் வரும்போது குழந்தைங்க எனக்கு சொல்லித்தாங்க பாட்டி அப்படின்னு கேட்குறாங்க, பேர குழந்தைங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் யூஸ் பண்ணேன்னா எங்கள் பேர குழந்தைங்க ஏதாச்சும் போட்டு காமிங்க பாட்டின்னுவாங்க. அவங்க ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கெல்லாமும் ஹார்ட் மாடல் கீ செயின் போட்டு கொடுத்துருக்கேன். எடுத்துன்னு போய் எங்கள் பேர பிள்ளைங்க அவங்க ஸ்கூல் டீச்சருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நீங்களும் இந்த பேர குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க, அவங்களும் போடுவாங்க. வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது, வெளியில் போக வேண்டாம். இந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே இருந்து சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றி அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க, பேர குழந்தைங்கள் எழுதுகோள், தமிழில் வந்து நம்ம எழுதுகோள் பென்சில் சொல்லுவோம். எழுதுகோள், இந்த எழுதுகோள் தான் நம்ம போட போகிறோம். பாசியில் எழுதுகோள் five mm five mm beads எடுத்துக்கலாம். இது வந்து three mm beads, three mm beads மேலே கொஞ்சம் அது கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஐம்பதாம் நம்பர் ஒயர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தா அவங்க அழகாக சந்தோஷமாக போடுவாங்க. வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நம்ம தேசிய கொடி கலரில் தான் போட்டிருக்கேன் அந்த மூணு பென்சிலும். நம்ம சேனலில் தேசிய கொடியும் இருக்குது வீடியோ. வாங்க பென்சில் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். பென்சில் போட அஞ்சு நம்பர் பீட்ஸ் தான் எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் எந்த கலர் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். நான் இந்த மூணு கலர் இங்கே போட்டிருக்க மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இப்போ இந்த பிங்க் கலரில் போட போகிறேன். இது ரெண்டும் எடுத்து ஓரம் வச்சிடலாம். இந்த பென்சிலுக்கு இந்த கூர் பகுதி போட மூணாம் நம்பர் பீட்ஸ் வேணும்.
இது மூணாம் நம்பர் பீட்ஸ். இந்த பென்சிலோட கூர் பகுதிக்கு இந்த மூணாம் நம்பர் பீட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த பென்சிலோட இந்த சென்டர் பாகம் போட இந்த பிங்க் கலர் எடுத்திருக்கேன். டார்க் டார்க் பிங்க் கலர் எடுத்திருக்கேன். இந்த கலர் போட்டாலும் நல்லாயிருக்கும். இது போட்டுக்கலாம் நம்ம. இதை எடுத்து வச்சிடலாம். இதுவும் இதுவும் போடலாம். இந்த பென்சிலோட கூர் பகுதிக்கு ஒரே ஒரு பிளாக் கலர் பீட்ஸ் வேணும். அது இந்த ஃபைவ் எம்எம்மில் தான், இந்த சைஸில் தான். ஈஸியாக போடலாம், குயிக்காக போடலாம், குழந்தைங்களும் போடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்பதாம் நம்பர் ஒயர் ஆறு அடி எடுத்திருக்கேன். இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு ரெண்டு நுனியும் ஆள் காட்டி விரலுக்கு மேலே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனியும் கீழே வச்சுக்கணும். இதை எடுத்து ஓரம் வச்சிடலாம். ஆறு மணி பூ போட போகிறோம். இதையும் எடுத்து ஓரம் வச்சிடலாம். மேலே இருக்க ஒயரில் ஆறு மணி கோக்கணும். மேலே இருக்க ஒயரில் ஆறு மணி கோத்திருக்கேன். ஆறாவது மணியில் கீழே இருக்க ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நகராமல் இருக்க நம்ம வேணும்னா இங்கே நாட் போட்டுக்கலாம். ஒயரை சமமாக வச்சுட்டு ரெண்டு நாட் போட்டுக்கலாம். இப்போது ஒரு சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். அப்படியே போடலாம், லூஸ் வரும், அதனால தான் நாட் போட சொல்லியிருந்தேன். இப்போ இந்த ஆறு மணிலையும் நாலு மணி பூ போட போகிறோம். ஒரு மணியில் ஒயர் இருக்குது, மூணு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும்.
மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இதே போல் போட்டுகிட்டே வாங்க. கடைசி பூ போடும்போது ஒரு மணி கோக்கணும். அதுக்கப்புறம் மேலே வரும்போது நான் சொல்கிறேன், நீங்கள் போட்டுகிட்டே வாங்க. கடைசி பூ போடும்போது சொல்கிறேன், போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியை சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். ஒரு மணி கோக்கும் போது நம்ம எந்த சைடு ஒயரில் வேணாலும் ஒரு மணி கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒரு லைன் போட்டு முடிச்சிட்டோம். இப்போது ஒரு மணியில் ஒயர் இருக்குது, செகண்ட் லைன் போட போகிறோம். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். அதே போல் போட்டுகிட்டே வரணும். கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும், ஒரு மணி கோக்கணும். மறுபடியும் மேலே வரும்போது இப்போ நம்ம போட்ட மாதிரி மூணு மணி கோக்கணும். அதுக்கடுத்து ரெண்டு ரெண்டு மணியே கோக்கணும். கடைசி பூக்கும் ஒரு மணி கோக்கணும். இதே போல் உங்களுக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அவ்வளோ லென்த்து போட்டுக்குங்க. நான் இதில் வந்து பத்து பூ போட்டிருக்கேன். பத்து பூ போட்டிருக்கேன். நம்ம எழுதிட்டு பாதியாக சின்ன சின்ன பென்சில் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி சின்ன சின்ன இந்த பென்சிலுங்களை தான் இதுக்குள்ளார வச்சுருக்கேன். இந்த சைஸ்க்கு தான் போட்டிருக்கேன்.
இதே போல் நீங்கள் பத்து பூ போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. குழந்தைங்களுக்கு டவுட்டாக இருந்தால் பாட்டிங்களோ பாட்டியோ அம்மாவோ யார் பீட்ஸ் ஒர்க் பண்ணுறீங்களோ அவங்க கிட்ட இருந்து சொல்லித்தாங்க. பத்து லைன் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கப்புறம் இந்த பென்சிலோட கூர் பகுதி போடுறது எப்படின்னு பார்க்கலாம். பத்து பூ போட்டாச்சு. நீங்களும் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஆறு மணிலேயும் பத்து பூ போட சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு சின்ன பென்சிலை எடுத்துகிட்டு இது உள்ளார வச்சுக்கலாம். இப்போ இந்த சின்ன சைஸ் மணி எடுத்துக்கலாம், அதாவது மூணாம் நம்பர் மணி. இப்போ மூணு மணி எடுத்துக்கலாம். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் ரெண்டு லைன் போட்டுட்டு வாங்க. ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும், ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இதே போல் ஒரு லைன் போட்டு முடிச்சுட்டு மேலே இன்னொரு லைன் போடுங்க. ரெண்டு லைன் போட்டு முடிச்சுட்டு வாங்க, நான் எப்படின்னு சொல்கிறேன். ஒரு லைன் போட்டு முடிச்சாச்சு. கடைசி இப்போ போடும்போது இந்த சைடு மணி சேர்க்கணும், மேலே ஒரு மணி கோக்கணும். இப்போ ரெண்டாவது லைன் போடும்போது மேலே இருக்க ஒயரில் மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
அப்புறம் ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அப்படியே போட்டுகிட்டே வாங்க. கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும், ஒரு மணி கோக்கணும். நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியை சேர்க்கணும். மூணு மணி இருக்கும். ஒரு மணி கோத்துட்டு நாட் போட்டுடலாம். எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை இந்த ஆறு மணிலையும் விட்டு எடுத்துட்டு மறுபடியும் ஒரு முறை நாட் போட்டுக்கோங்க. டைட்டாக இழுத்து நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்துட்டு கட் பண்ணிவிடுங்க. நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இந்த ஒயரை பக்கத்தில் இருந்த மணிங்களெல்லாம் விட்டு எடுத்து கட் பண்ணியாச்சு. இந்த பிளாக் கலர் பீட்ஸை இந்த பென்சிலோட கூரில் இப்படி வச்சுடுவோம். இந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் போட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம்.